Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்க எல்லோரும் ரெடியா? சரிங்க, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம திராட்சை செடிக்குள்ளே இருக்கிற தக்காளி எல்லாம் பாருங்கள், அழகாக தக்காளி எவ்வளோ அழகாக போட்டிருக்குதுன்னு பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. நல்லா எனக்கு வந்து தக்காளி செடினாலே ரொம்ப பிடிக்குங்க. அதுலேயும் அந்த தக்காளி வந்து பிஞ்சு பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் அந்த பிஞ்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட மூக்குத்தி பட்டன் பாருங்கள். இந்த பட்டன் ரோஸ் வந்து நம்மளுக்கு அந்த சைடு இருக்கிற வரைக்கும் வந்து அந்த அளவுக்கு வரலை. ஏன்னா நிழல் தான் அந்த பக்கம் நிறையா இருந்தது, வெயில் படலை. இந்த பக்கம் வச்சதுக்கப்புறம் இது இது வந்து படிக்கட்டு பக்கமாக வச்சுருக்குறோங்க. இதில் வச்சதுக்கப்புறம் தான் நல்லா வெயில் கொஞ்சம் ஓரளவு பட ஆரம்பித்த பிறகு நம்மளுக்கு செடி வந்து நல்லா வந்திருக்குது. அதனால் இன்றைக்கி நாங்கள் பாட்டெலாம் கொஞ்சம் மாற்றி வச்சிட்டோம். வெயில் படுற இடமா பார்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா சின்ன சின்ன செடிங்கள்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். பெரிய செடிங்கள்லாம் அந்த ஓரமே இருக்கட்டும்னு அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா அதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நல்லா வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அந்த சைடுக்கு வெயில் மாறிடும். அப்போது அது எல்லாம் நல்லாயிருக்கும். அது வரைக்கும் நம்மளுக்கு வந்து சின்ன செடி வந்து ரொம்ப கொஞ்சம் வாடி வாடி போகிறதுனால வந்து இந்த சைடு நம்ம செம்பருத்தி பாரிஜாதெல்லாம் இருக்கிற பக்கம்தான் இப்போ வந்து வெயில் சாயறதுனால அந்த சைடாக எடுத்து வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா கா ஆரஞ்சு கலர் ரோஸு பூத்துருக்குறாங்க. இந்த பக்கம் வந்து வெயில் படுதேன்னு நீங்கள் பார்க்க வேணாம். பார்த்திங்கன்னா வேறு பக்கம் வெ வெயிலே இல்லை பாருங்கள், மேலே தான் வெயில். மேல் பகுதியில் அந்த இலைங்க இருக்கிற இடத்துல தான் நம்மளுக்கு வெயில் படும். மற்ற இடம்லாம் பாருங்கள் ஃபுல்லாக நிழல் தான். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இது போல், சாயந்தரம் கூட வரைக்கும் கூட இருக்காது, ஒரு பத்து மணி வரைக்கும் தான் இந்த வெயில் கூட, ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அப்படியே வெயிலெல்லாம் போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லா செடியுமே நல்லா இருக்குது. வெத்தலை செடி சொல்லவே வேணாம். இலை ஒன்று ஒன்று பாருங்கள் எவ்வளோ பெருசாக எடுத்துக்கிட்டு எப்படி இருக்குதுன்னு அப்படியே நல்லா வந்துட்டுருக்குறாங்க. எப்பவும் போல் தான் நான் தண்ணி மட்டும் அதுக்கு ஊற்றிக்கிட்டு வந்துட்டுருக்குறேன். உரம்னாலும் நான் வந்து லிக்விடாக தான் ஊற்றுவேன் அதுக்கு. பாருங்கள், இந்த பாட்டு சின்ன செடிங்க எல்லாத்தையும் ரோஸ் செடியை இப்படி இந்த பக்கமாக வெயில் படுற இடமா எடுத்து வச்சுருக்கிறேன். Pink colour rose, red colour rose, அப்புறம் வந்து ஃபேரி ரோஸு, பிளாக் ரோஸு எல்லாம் இந்த சைடாக எடுத்து வச்சாச்சு. அப்புறம் நம்ம செம்பருத்தியில் இப்போ மொட்டு இல்லைங்க. இதுதான் நம்மளுக்கு வந்து கட் பண்ணி விடுறதுக்கான நேரம். செம்பருத்தியில் நான் மொட்டு இல்லாத டைமில் நீங்கள் வந்து க கட் பண்ணணுன்னா இந்த டைமில் கட் பண்ணி விடுங்க. எங்களுக்கு மேலே ஒரு ரெண்டு கிளையில மட்டும்தான் ஒரு ரெண்டு மூணு பூ மொட்டு இருக்குது. மற்றபடி எல்லாம் மொட்டு இல்லை. நான் கூட கட் பண்ணி விடணுங்க.
அப்புறம் எல்லா ரோஸ் செடியும் இந்த சைடு வச்சாச்சு. நல்லா வெயில் படட்டும்ன்ட்டு, வெயில் பட்டு வரட்டும்ன்ட்டு. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க எல்லாருக்கும். Thank you for வாட்சிங். Tata, bye bye.